Guys, welcome back my channel. இன்னைக்கு என்னன்னு பா என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை கொடுக்க போகிறோம். மோஸ்ட் ஆஃப் the comment ரிப்பீட்டடாக வருது. நான் ரிப்ளை பண்ணாலும் திரும்ப திரும்ப அதே தான் கேட்குறாங்க. ஸோ அதனால அதுக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம், part one, part two, part three போட்டலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் கேப்சர் பண்ணுறேன். இப்போ நான் வந்து ஃபோன்லேயே பார்த்து சொல்கிறேன், கமெண்ட்லாம் மைண்டில் வச்சுக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, அக்கா நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஒரு சிஸ்டருக்கு மட்டும் தெரியும், சங்கீதா சிஸ்டருக்கு மட்டும். அவங்களுக்கு நான் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணிட்டு நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஏன் ரிமூவ் பண்ணேன்னா, என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, சேனல் நல்லா ரீச் ஆகட்டும்டி, அதுக்கப்புறம் நீ சொல்லிக்கலாம், நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் சொல்லிக்கலாம்னு சொன்னனால நான் அதை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டேன். என்னோட ஊர் வந்து நான் சொல்கிறேன். சேனல் நல்லா ரீச் ஆனதும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு சேனல், இன்னொரு கமெண்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அக்கா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, எங்கே படிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. நான் வந்து எம்பிஏ படிச்சிருக்கேன். டுவெல்த் வரைக்கும் கோணாப்பட்டில் படித்தேன். யூஜி வந்து நான் புதுக்கோட்டையில் படித்தேன். பிஜி வந்து நான் மதுரையில் படித்தேன். எம்பிஏ படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அக்கா நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜான்னு கேட்டிருக்கீங்க. இதுக்கான பதிலும் நான் இப்போ சொல்ல மாட்டேன். என் ஹஸ்பண்ட்டை கேட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு நாள் ரிவீல் பண்ணுறோம். அது மட்டும், அது இப்போதைக்கு சொல்ல மாட்டோம். அதுக்கப்புறம் வந்து என்ன கமெண்ட்னா, ஆ அக்கா நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. நான் வந்து ஒரு ப்ரைவேட் லிமிட்டடில் ஒர்க் பண்ணுறேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். காலையில் நான் நைன் தேர்ட்டிக்கு லாகின் பண்ணேன்னா ஈவினிங் வந்து செவன் ஆயிரும், seven thirty, sometime six six ஓ கிளாக்லாம் லாகின் பண்ண லாக் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரிமோட் ஒர்க்கிங் தான் பண்ணுறேன். ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான் இருக்கேன். அண்ணா எங்கே ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அவர் வந்து civil engineer. Civil civil engineer வந்து, ஒரு நிமிஷம் வாய்ஸ் ரோல் ரோல் ஆயிடுச்சு. ஆ அவர் வந்து சிவில் இன்ஜினியர் படிச்சிருக்காரு. அவர் இப்போ சைட் ஒர்க்கில் தான் இருக்காரு. ஒரு ப்ரைவேட் லிமிட்டடில் தான் அவங்களும் ஒர்க் பண்ணுறாங்க. பட் அவங்க வந்து ரெஜிஸ்டர்ட் இன்ஜினியர். அதனால வந்து யார் பிளான் கேட்டாலும் போட்டு கொடுப்பாங்க, லே அவுட் போட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவங்க அந்த ஒர்க்கை தனியாகவும் பார்த்துக்கிறாங்க, நான் ப்ரைவேட்லேயும் பார்க்குறாங்க. அவங்க சிவில் இன்ஜினியர் தான். சைட் இப்போதைக்கு சைட் ஒர்க் பார்க்குறாங்க. அக்கா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எங்க கல்யாணம் ஆகி ஆறு மாதம் தாங்க ஆகுது. அப்படி ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லாமலா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக சொல்லுவேன். அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து நான் ரெண்டு நாளாக வீடியோவே போடலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு டைமே கிடைக்கல. காலைல சீக்கிரம் எழுந்திரிக்கிறனால நைட்டு நல்லா தூங்கிடுறேன், எந்திரிக்க முடியல, எனக்கு ரொம்ப டயர்டாகவே இருக்குது. என்னன்னு தெரியல, மூணு நாளாக வந்து பேக் பெயின் அதிகமாக இருக்குது. உட்காந்துட்டே வேலை பார்க்குறேன். ஏன்னா காலைல நைன் தேர்ட்டினா செவன் ஓ கிளாக் ஆயிடுது. அப்போ நைன் ஹவர்ஸ் வந்துடுது. அப்போ உட்காந்துட்டே வேலை பார்க்குறனால எனக்கு பேக் பெயின் ரொம்ப இருக்கிறனால என்னால் சீக்கிரமும் எந்திரிக்க முடியல. சீக்கிரம் எந்திரிச்சாதான் வந்து என்னால் வீடியோ போட முடியும். சீக்கிரம் எந்திரிக்க முடியல. அவசர அவசரமாக என் ஹஸ்பண்டுக்கு கட்டி கொடுத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் பாவம் பழைய சோறு தான் சாப்பிட்டு போனார். மதியத்துக்கு நான் காலைல சாப்பிட்டுக்கிறேன், நீ ரெஸ்ட் எடு, லீவ் போட்டு ரெஸ்ட் எடுன்னாங்க. பட் இன்னைக்கு சாட்டர்டேன்றனால லீவ் கொடுக்க மாட்டாங்க எங்கள் ஆஃபீஸில். அதனால ஒர்க் பண்ணிட்டேன். ஒர்க்கு லாகின் பண்ணணும். அதனால தான் வீடியோ போடலை, கோச்சிக்காதீங்க. சங்கீதா சிஸ்டர் உங்களுக்கு என்னாச்சு, ஏன் வீடியோ போடலன்னு கேட்டீங்க. நிறைய பேர் கால் பண்ணியும் கேட்டீங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கால் பண்ணி என்ன மச்சான் ஆச்சு, ஏன் ரெண்டு நாளாக வீடியோ போடல அப்படின்ட்டு அவங்களுக்குலாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஆனால் சங்கீதா சிஸ்டர் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக உங்கள் ஊருக்கு வந்தேன்னா நான் பார்க்குறேன். பொங்கலுக்கு வந்து நம்ம ஊருக்கு வருவேன். அப்போ வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து பாருங்கள் என்னைய. நான் நான் வர்றேன். எப்போ பொங்கலுக்கு வந்து பிள்ளையார்பட்டி வருவேன். உங்கள் ஊரை தாண்டி தான் நான் பிள்ளையார்பட்டி போகணும். அப்போ வந்து நான் பார்க்குறேன். கண்டிப்பாக உங்களை வந்து பார்ப்பேன் சங்கீதா சிஸ்டர். அதுக்கப்புறம் வந்து திரும்ப அக்கா நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு தான் கேட்குறாங்க. அதுக்கு ஆல்மோஸ்ட் சொல்லிட்டேன். அப்புறம் ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் வீட்டில் இருக்கும்போது அண்ணனை எப்படி வேணா கூப்பிட்டுக்கங்க, ஆனால் வீடியோவில் வந்து வாடா போடான்னு சொல்லாதீங்க அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு அது பழகிடுச்சுங்க. என்னால் நான் மாற்றணும்னு நினச்சேன், ஆனால் அதை மாற்ற முடியல. என் வீட்டில் பேசுகிற மாதிரியே நான் வீடியோவில் பேசிடுறேன். அது அதுதான் அவங்களுக்கும் பிடிச்சிருக்கு. நான் வந்து வீடியோவில் வேறு மாதிரி பேசினா என்னடி மரியாதை கொடுத்து பேசியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நீ எப்பயும் போலயே பேசுறீ அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவங்க வாடா போடான்னு கூப்பிட்டே பழகிடுச்சு. அதே மாதிரி தான் வீட்லேயும் பேசுவேன், அது மாதிரி தான் பேசுகிறேன். எங்கள் வீட்லேயும் திட்டுவாங்க, எங்கள் அம்மாலாம் திட்டுவாங்க, மரியாதை கொடுத்து பேச அப்படிம்பாங்க. கட்டின புருஷன் தானே, கட்டின புருஷனை கூப்பிடாம வேற யாரை கூப்பிட போகிறோம் சிஸ்டர்? அவங்க கிட்ட தான் நம்ம எல்லா உரிமையும் காட்ட முடியும். அதனால அதை நான் மாற்றிக்க முடியாது. இனிமேலும் ட்ரை பண்ணுறேன் வேணும்னா. இவ்வளோதான், இதோட முடிச்சுக்கிறேன். இன்னும் கமெண்ட் இருக்கு, ஆனால் எனக்கு டைம் ஆயிடுச்சு, நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. நான் லாகின் பண்ணணும். பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆ அதுக்கப்புறம் வந்து நம்ம தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ண போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா நிறைய வீடியோ போடுறேன், வெளியில் போகிற வீடியோலாம் நிறையா போடுறேன். எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு என்ன கேள்வி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்லேயே கேளுங்க. நான் பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்ற மாதிரி கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணிடுறேன். Thank you for வாட்சிங்.